திண்டுக்கல் மாவட்டத்தில் நியாய விலைக் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கப்படவிருந்த பருப்பில் கலப்படம் இருந்தது கண்டுபிடித்த மாவட்ட ஆட்சியர். திண்டுக்கல் வேடசந்தூர் அருகே சுள்ளெரும்பு உணவு வழங்கல் கிடங்கு செயல்பட்டு வருகிறது. இங்கு நேற்று மாலை திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட இருந்த பருப்பு மூடைகளில் பட்டாணி பருப்பு மற்றும் தூசி ஆகிய கலப்படம் இருந்தது தெரிய வந்தது. மேலும் அனைத்து மூடைகளையும் சோதனை செய்ததில் அனைத்து மூடைகளிலும் கலப்படம் செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து உடனடியாக ரேஷன் கடைகளுக்கு அனுப்பக்கூடிய பருப்புகளை தடுத்து நிறுத்தி ஆய்வுகளை மேற்கொள்ள உத்தரவிட்டார். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் ஆட்சியர் சரவணன் பருப்பில் கலப்படம் செய்யப்பட்டது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் துறை ஐஏஎஸ் அதிகாரி சண்முகசுந்தரமிடம் தகவல் தெரிவித்தார். இது குறித்து முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்ட ஐஏஎஸ் அதிகாரி சண்முகசுந்தரம் உணவுப் பொருள் வழங்கல் துறை மண்டல அதிகாரி லியோ ராபர்ட் மற்றும் வாடிப்பட்டி குடோன் மேனேஜர் ஆனந்த் ஆகிய இருவரையும் பணியிடம் நீக்கம் செய்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபியல் கழக உணவு தர கட்டுப்பாட்டுத்துறை உதவி மண்டல மேலாளர் பாத்திமா மற்றும் சுள்ளெரும்பு சேமிப்பு கிடங்கு மேலாளர் கணேசன் ஆகிய நான்கு பேரையும் பணியிடம் நீக்கம் செய்தார் மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவின் பேரில். மேலும் ரேஷன் கடைகளில் வழங்கும் பருப்பில் கலப்படம் இருப்பது குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதில் தொடர்புள்ள அனைவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் கலப்படம் விநியோகம் செய்வதாக வைக்கப்பட்டிருந்த பருப்பில் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.